இது பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கான வாரப்பலன். அதாவது வாரம் பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் உங்களோட கிரகநிலைகள் சூரியன் பார்த்தீங்கன்னா ஒன் துலாம் ராசியில் இருக்கிறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். சந்திரன் கும்ப ராசிலையும் மீன ராசிலையும் மேஷ ராசிலையும் உங்கள் ராசிலையும் இருக்காரு, கவலையே இல்லை. செவ்வாயை பொறுத்தளவுக்கும் புதனை பொறுத்தளவுக்கும் விருச்சிகத்தில் இருக்காங்க. சுக்கிரன் வந்து கன்னி ராசிலையும் துலாம் ராசிலையும் இருக்குது. சனி பகவான் மீனத்திலையும் குரு கடகத்திலையும் ராகு கும்பத்திலையும் கேது வந்து சிம்மத்திலையும் இருக்கிறது. நல்ல ஒரு பலன் தர வாரமாக தான் இந்த வாரம் இருக்குது. புதிய உற்சாகம் நிறைஞ்சதாக இருக்கும். மனசில் இருந்த சுமைகள் எல்லாமே குறையும். புதிய திசையில் யோசிக்க ஆரம்பிப்பீங்க. சில முடங்கிய விஷயங்களை தட்டி தூசு தட்டி கலப்புற மாதிரி இருக்கும். குடும்பம் மற்றும் சமூகத்தில் உங்கள் பெயர் நல்ல ஒரு பாராட்டுக்குரியதாக இருக்கும். பழைய நண்பர்கள் இல்லைன்னா உறவினர்கள் மீண்டும் தொடர்பு ஏற்படும். சிலருக்கு பயணம் ஏற்படுறதோ அதன் மூலியமாக நல்ல ஒரு சந்திப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்ட வேலைகள் செயல்கள் எல்லாமே தாமதமானாலும் நல்ல ஒரு முடிவும் பலனும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது, கவலை இல்லை. வேலை போகிறவங்களுக்கு வேலையை பொறுத்த அளவுக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கு மேலதிகாரிகளோட பாராட்டு இருக்குது. வேலையில் நல்ல ஒரு திறமையான திறமையை வெளிக்காட்டி உங்களோட செயல்திறன் பளிச்சிடும் வகையில் நல்லாவே இருக்கும். வேலையில் புதிய மாற்றம் இல்லைன்னா புதிய யோசனைகள் செஞ்சு நல்ல ஒரு முன்னேற்றம் வளர்ச்சியும் பெறக்கூடிய வாரம். தொழிலில் இருக்கிறவங்க நல்ல லாபமும் உங்களுக்கு நம்பிக்கையும் இருக்குது. வேலையில் நல்ல ஒரு தொழிலில் முன்னேற்றமான பலன்கள் இந்த வாரம் இருக்குது. சின்ன சின்ன பழை பிழைகள் இருந்தாலும் அது சிறப்பாக குறையும். கடின உழைப்புக்கு நல்ல பலனாக மாறக்கூடிய வாரமாக தான் இருக்குது. வெளிநாடு இல்லைன்னா பெரிய நகரங்கள்லேருந்து வாய்ப்புகள் வரலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு மீதமாக இருந்தாலும் பணம் வரவு நல்லா தான் இருக்குது. செலவுகள் இருந்தாலும் அதை ச வருமானம் மூலியமாக சமாளிக்க முடியும். கொஞ்சம் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முதலீடு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்க வாய்ப்பாக இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா பணம் வந்தும் அதை சேமிக்க முடியாமல் போகிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். செலவுகள் திடீர் செலவுகள்னால கவனமாக பார்த்து பணத்தை கையாள வேண்டியது அவசியம். உறவுகளுக்குள்ள நல்ல ஒரு பளிச்சிடும் நல்ல ஒரு சந்தோஷமான இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்புகள் இருக்குது. எல்லா புரிதலும் பிரச்சனைகளும் தீ தீக்கிறதுக்கு இந்த வாரம் பயன்படலாம். திருமண சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் தெரியும். பழைய நண்பர்கள் காதலர்களை திரும்ப கிடைக்க வாய்ப்பாக இருக்குது. உறவினர்கள் மூலியமா சில பண உதவிகளோ இல்லைனா வந்து அவசர தேவைக்கான ப ஆதரவோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மனசுல இருந்த மன அழுத்தங்கள்லாம் மாறி குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சீரான ஆரோக்கியம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. கரெக்டாக ரிலாக்ஸாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. பதட்டம் குறைச்சிங்கன்னா ஓய்வு எடுத்தீங்கனாலே போதும். ப்ரெஷரை மட்டும் அதாவது மன அழுத்தத்தை குறைக்கிறது நல்லது. குளிர்ச்சியான உணவு வகையில் சாப்பிடும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா சிலருக்கு பார்த்தீங்கன்னா சீதோஷ நிலை காரணமாக பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனநிலையை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் சிறப்பாக தான் இருக்கும்.